இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை. தாயின்றி வெற்றியில்லை, தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க நம்முடைய தாயுடைய பாதத்தில் இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், காரியங்கள், பயணம் அத்தனையும் சமர்ப்பிப்போம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் வேண்டுதல் திருப்பலியும் திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கும் வழிபாடும் அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சிக்கு அருகாமையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை வருகின்ற போது முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி பொள்ளாச்சி மார்க்கமாக நடந்து வந்தால் நூறு அடி தூரத்தில் மெயின் ரோட்டில் ஆனைமலை ஆரோக்கிய அன்னை வீற்றிருக்கின்றார். வாருங்கள், சாட்சிகளாக மாற இணைந்து ஜெபிப்போம். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அத்தனையிலும் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் உங்களுடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற ஜெபிக்கின்றோம். இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதெல்லாம் கவலை கொள்ளாதே. கவலை கொள்வதால் நீ பதற்றம் அடைவாய். பதற்றத்தில் உன்னுடைய நிலைமை இன்னும் மோசமாகும். ஆகையால் இறைவனை நம்பி நீ வாழ கற்றுக்கொள், என்னை நீ நம்பி வாழ கற்றுக்கொள் என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் விளக்குகிறார். ஒரு வேடன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றானாம். சென்றவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. அங்கு ஒரு நரியை பார்க்கின்றான். நரியை பார்த்து கொண்டிருக்கின்ற போது ஒரு சிங்கம் வேட்டையாடி வேட்டையாடிய மிருகத்தோடு அந்த நரிக்கு அருகாமையில் வருகின்றதாம். சிங்கத்தை பார்த்த இந்த வேடன் மரத்தில் ஏறிக்கொண்டான்.
அவருடைய கவனமெல்லாம் இந்த சிங்கத்தின் மேலும் நரியின் மேலும் இருந்தது. சிங்கம் தன்னால் இயன்ற அளவிற்கு சாப்பிட்டு விட்டு அந்த வேட்டையாடிய மிருகத்தை நரியிடம் விட்டு சென்று விட்டதாம். சும்மா இருந்த இந்த நரிக்கு எப்படியோ இந்த சிங்கத்தின் வழியாக உணவு கிடைத்து விட்டது. அப்ப நாமும் சும்மா இருந்தோம் என்றால் நமக்கும் ஆண்டவர் ஏதோ ஒரு விதத்தில் உணவு கொடுத்து விடுவார், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று வீட்டிற்கு சென்றார். ஒரு வார காலமாக அவன் எங்குமே செல்லவில்லை. எப்படியாவது கடவுள் எனக்கு கொடுப்பார் கொடுப்பார் என்று காத்து கிடந்தான். கடைசியில் அவன் இறக்கக்கூடிய தருவாய் கடவுளிடம் முறையிட்டான். கடவுளே, அந்த சாதாரண காட்டில் இருக்கக்கூடிய நரிக்கு சிங்கத்தின் வழியாக உணவு கொடுத்தீரே, நானும் உன்னுடைய பக்தன் அல்லவா, நான் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றேன், ஆனால் எனக்கு நீ இன்னும் இரக்கம் காண்பிக்கவில்லையே என்று புலம்ப ஆரம்பித்தான். கடவுள் அவனிடம் தோன்றி கூறினாராம், அடே முட்டாள், நீ கற்றுக்கொள்வது அந்த சோம்பேறித்தனமாக நின்று கொண்டிருந்த நரியிடம் அல்ல, அந்த வேட்டையாடிய சிங்கத்தைப் போல நீயும் உழைக்க வேண்டும் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, இன்றைக்கு கவலைப்படாதே கவலைப்படாதே என்று சொல்வது சோம்பேறித்தனமாக இருப்பதற்காக அல்ல. உழைப்பு இருக்க வேண்டும், அதோடு கடவுள் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். செல்வமா கடவுளா என்றால் நாம் பெரும்பாலோர் கடவுளை பின்னால் பார்த்துக் கொள்வோம், எனக்கு செல்வம்தான் முக்கியம் என்று சொல்வோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவர் கூறுகிறார், இதோ அந்த பூக்களை பாருங்கள், அந்த காய்ந்து போகக்கூடிய எரியக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த புல்லை பாருங்கள். அவர்களெல்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷத்தோடு இருக்க, நீ என்னுடைய படைப்பு, படைத்தவன் உன்னை பராமரிப்பேன், உனக்கு என்னென்ன தேவையோ எப்போது தேவையோ அதை நான் பூர்த்தி செய்வேன், கவலையை விடு என்று ஆண்டவர் இந்த நாளிலே நம் மத்தியிலே எதிர்பார்க்கின்றார். கவலை கொள்வதால் நாம் எதையும் சாதிக்க முடியாது. இன்றைக்கு நம்முடைய கவலையோடு இணைந்து பதற்றம் அதிகமாகிறது. அந்த பதற்றத்தில் தான் பேசிவிடுகிறோம், ஏதாவது செய்து விடுகிறோம், ஏதாவது ஒன்று நடந்து விடுகின்றது. அத்தனைக்கும் காரணம் கவலைதான். கவலையோடு வண்டி ஓட்டுவது, கவலையோடு வேலைக்கு செல்வது, அல்லது கவலையோடு ஏதாவது ஒரு சிந்தனையிலே பயணிப்பது, இவை அத்தனையும் ஆபத்து தானே. நமக்கு தெரியாத ஒன்றா? இந்த நாளில் ஆண்டவரை நம்பி வாழ்வோம். கவலை இருக்கும், ஆனால் நிறைய நேரங்களிலே கவலையே தன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும்.
என்னிடம் ஒருவர் வேலை செய்தார். அவர் அடிக்கடி கூறுவது, ஃபாதர் எதுக்கு ஃபாதர் கவலைப்படுறீங்க, ஏன் ஃபாதர் கவலைப்படுறீங்க, எல்லாம் நடக்கும், நடக்கின்ற நிலையில், நடக்கின்ற வேலையில், நடக்கின்ற நேரத்தில் எல்லாம் சரியாக நடக்கும், கவலைப்படாதீர்கள் என்று அடிக்கடி கூறுவார். ஆனால் பாருங்கள், எனக்கு சுகர் இல்லை, ப்ரெஷர் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன், எனக்கெல்லாம் எதையும் தாங்கும் இதயம் இருக்குது என்று அடிக்கடி கூறுவார். பிரியமான சகோதர சகோதரி, நினைத்து பார்ப்போம். கவலை கொள்வதால் எதையும் நாம் சாதிக்கப் போவதில்லை, எதிலையும் நாம் வெற்றி பெறப் போவதில்லை. கவலை கொள்வதால் முந்தைய நிலையோட பிந்தைய நிலை இன்னும் மோசமாகத்தான் மாறும். கவலையை மறந்து இனியவர்களாக, நல்லவர்களாக, ஆண்டவரை பற்றி கொண்டவர்களாக வாழ நம் தாயிடம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அம்மா, ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, உன்னுடைய அருவரம் பெற்றவர்களாக, உம்முடைய பரிந்துரையை பெற்றவர்களாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் கவலை கொள்ளாமல் இனியவர்களாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு என்று வாழ கிருபை தரும்படி தாயே அம்மா, இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், பயணம், வாழ்வு என்று யாரெல்லாம் எங்களிடம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்களோ அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.